இந்த துவாவையும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களின் சமூக மக்களும் ஓதினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தூர்சினாய் மலைக்கு சென்று விட்டார்கள். இங்கு அவர்களின் சகோதரரை பொறுப்பாளராக நியமித்துவிட்டு சென்றிருந்தார்கள். அங்கிருந்த சாமிரி அப்படிங்கிறவன் நகைகளை உருக்கி அதை ஒரு மாட்டு சிலை செஞ்சு அதில் இருந்து ஒரு விதமான சப்தம் வர்றது மாதிரியான ஒரு ஏற்பாடை செஞ்சு அந்த மக்களை நம்ப வைத்தான். இதை பார்த்த மக்கள் பிரமிப்படைந்து மாடுலேருந்து சத்தம் வருது அப்படின்னு நம்பி அதை கடவுளாக ஆக்கி கொண்டார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூர்சினாய் மலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தன் மக்கள் இணை வைக்கிறதுல இருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் வேண்டினார்கள். லயில்லம் யர்ஹம்னா ரப்புனா, ரப்பே நீ எங்கள் மீது கருணை காட்டலனா, வ யக்ஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்கலனா, லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாகிவிடுவோம் அப்படின்னு அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.